இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, பெரும்பாலான பெண்கள் ஆண்களிடமிருந்து மறைக்கும் அந்தரங்க ரகசியங்கள் என்ன, இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் என்னதான் பெண்களிடம் உறவில் நெருக்கமாக இருப்பதாக நினைத்தாலும் கூட, உண்மையாகவே நெருக்கமாக இருந்தாலும் கூட சில அந்தரங்க விஷயங்களை பெண்கள் ஆண்களிடமிருந்து மறைக்கத்தான் செய்கிறார்கள். சொல்லப்போனால் அவர்களது தோழிகளுக்கு தெரிந்த விஷயங்களை கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களை பற்றிய அந்தரங்க விஷயங்கள் எல்லாம் அவர்களது தோழிக்கு தெரிந்திருக்கும். இதையெல்லாம் பெண்கள் பற்றி பெரும்பாலான ஆண்களுக்கே தெரியாத விஷயங்கள். மேலும் உடலில் ஈடுபடுதல், உச்சம் அடைதல் என ஆண்களிடம் பெண்கள் மறைக்கும் ரகசியங்களும் சில இருக்கின்றன. நம்பர் ஒன், தோழிகளுக்கு தெரியும். அதாவது சில அந்தரங்க விஷயங்களை எல்லாம் கூட தங்களது நெருங்கிய தோழிகளுடன் பகிர்ந்து கொள்ளும் பழக்கம் பெண்கள் மத்தியில் இருக்கிறது. இதை அவர்கள் ஆண்களிடம் ஒட்டுமொத்தமாக மறைத்து விடுகிறார்கள். நம்பர் டூ, இன்பம். பெண்கள் சிலர் தங்களுக்கு உடலில் ஈடுபடும் போது உச்சம் அடையவில்லை என்றால் ஆண்கள் தவறாக எண்ணிக்கொள்வார்களோ என்று போலியாக உச்சம் அடைந்தது போல நடித்துக் கொள்கிறார்கள். நம்பர் த்ரீ, பெண்களுக்கும் ஆசை உண்டு. உடலில் ஈடுபடும் போது ஆண்களை விட அதிகமாக ஆசை பெண்களுக்கு இருக்கும். ஆனால் இதை இந்திய பெண்கள் வெளிப்படுத்துவதில்லை. நான்காவது, பொறாமை. காதலனோ கணவனாக இருந்தாலும் கூட அவர்கள் தங்கள் அழகு மீது பொறாமைப்பட வேண்டும். பெண்கள் தான் அழகு என்று அவர்கள் புகழ வேண்டும் என்று பெண்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் இதை பற்றி ஆண்களிடம் அவர்கள் மூச்சு கூட விடுவதில்லை. ஐந்தாவது, சண்டைகள் வரும்போது, அதாவது உங்கள் இருவருக்கும் சண்டை ஏற்படும் போது மனதுக்குள்ளே அல்லது அவர்களது நெருங்கிய தோழிகளுடன் உங்களையும் அவர்களது முன்னாள் காதலரையும் பற்றி ஒப்பிட்டு பேசும் பழக்கம் பெண்களிடம் இருக்கிறது. மற்றும் நீங்கள் அவர்கள் மீது அதிகமாக அக்கறை எடுத்துக் கொள்ளும் போதும் அதையும் கூட ஒப்பிட்டு பேசுவார்கள். ஆறாவது, உடல் உறவு. இன்றைய தலைமுறையினிடையே திருமணத்திற்கு முன்பே உடலுறவில் ஈடுபடும் நிகழ்வுகள் அதிகரித்து வருகிறது. இதில் கசப்பான உண்மை என்னவென்றால், இவர்களின் பெரும்பாலானோர் அவர்களையே திருமணம் செய்து கொள்வதில்லை. காதலிக்கும் போதே கருத்து வேறுபாடு நேர்ந்து பிரிந்து விடுகிறார்கள். ஏழாவது, அந்தரங்க அழகு ரகசியங்கள். அதிகமான பெண்கள் ஆண்களிடம் மறைக்கும் அந்தரங்க ரகசியம் அவர்களது அழகு குறித்துதான். உலக அளவில் பெண்கள் ஆண்களிடம் தங்களுக்கு வேக்சிங் பிடிக்காது என்று பொய் கூறுகிறார்களாம். இது மட்டுமின்றி தலைமுடியில் இருந்து கால் நகம் வரையிலும் அவர்கள் என்னென்ன செய்கிறார்கள் என்பது பல கணவன்மார்களுக்கு கூட தெரிவதில்லையாம். எட்டாவது, முந்தைய காதல் கதைகள். பெண்கள் சாகும் வரை கட்டி காக்கும் ரகசியங்களில் ஒன்றுதான் முந்தைய காதல் கதை. இதை அவர்களால் சாகும் வரையிலும் கூட மறக்க முடியாது. ஆண்கள் இதை சில சமயம் உளறி கொட்டி விடுகிறார்கள். ஆனால் பெண்கள் இந்த விஷயத்தில் மிகவும் சூதனமாக நடந்து கொள்கிறார்கள். ஒன்பதாவது, செலவழிக்கும் குணம். அதாவது பணம் ஆண்களுக்கே தெரியாமல் பணத்தை சேமித்து வைக்கும் குணம் பெண்களிடம் இருக்கிறது. பாட்டி காலத்தில் இருந்தே இப்போ இருக்கக்கூடிய பார்ட்டி காலத்துக்கு மாறினாலும் கூட ஆண்களிடமிருந்து ஆண்களுக்கே தெரியாமல் பணத்தை சேமிக்கும் பெண்களின் திறமை இன்றளவும் எந்த அளவும் கூட குறைவதில்லையாம்.
மேலும் இது போன்ற பெண்களை பற்றிய விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதையாவது சொல்ல மறந்துருந்தாலும் அந்த விஷயத்தையும் மறக்காம இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.